அரபு கண்ட்ரியில் உதாரணத்துக்கு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் வந்து குற்றம் செயலை வந்து கடுமையாக சட்டம் போட்டு தண்டிக்கிறாங்க. ஆனால் அதே அரபு கண்ட்ரியில் வந்து தீவிரவாத செயல்கூடிய பண்ணக்கூடிய நாடு, அந்த நாடு அடிபணிஞ்சு போகிறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு தராங்க. அந்த இந்த இஸ்லாத்துடைய சட்டம் ஏன் அவங்கள வந்து அதை தண்டிக்கக்கூடாது? ஒரு கேள்வி.
ஒன்று வந்து நிறைய தீவிரவாத செயல்களில் முஸ்லீம்கள் ஈடுபடுறாங்க. ஆனால் உங்களுடைய இஸ்லாமிய சட்டம் ரொம்ப கடுமையான சட்டம். ஆனால் இஸ்லாமிய நாடுகளில் தீவிரவாதிகளுக்கு ஏன் கடுமையான ஒரு தண்டனை கொடுக்கவில்லை? ஏன்னா உங்கள் சட்டம் எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது. அப்போ முஸ்லீம்களுக்கு வந்து தீவிரவாத செயலில் அவங்க ஈடுபடுறாங்கன்னா கடுமையான தண்டனை கொடுக்கத்தானே வேணும் அப்படின்னு கேள்வி. தீவிரவாத செயல்களில் நிறைய இஸ்லாமியர்கள் ஈடுபடுறாங்க, அவங்கள கடுமையாக கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஏன்னா தீவிரவாத செயல் என்பது உண்மையிலேயே மனித குலத்தை அழிச்சிரும். அதுதான் உண்மை. யாரும் நிம்மதியாக வாழ முடியாது, யாரும் ஒரு நாட்டை சரியாக வழி நடத்த முடியாது. தீவிரவாத செயல் என்பது அவ்வளவு கொடூரமான, வன்மையாக கண்டிக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் தீவிரவாதிகளை ஒழிப்பதற்கு எல்லா நாடுகளும் நடவடிக்கை எடுத்து அவங்கள முற்றிலுமாக ஒழிக்கணும். அந்த மாதிரி உள்ள ஒரு மேட்ரு தான். அப்படின்னா தான் மனித சமுதாயம் எந்த மதமாக இருந்தாலும் சரி, இனமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க நல்ல நிலையில் வாழணும்னு சொன்னால், மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் தீவிரவாதம் இருக்கவே கூடாது. அதுதான் கரெக்டு. ஆனால் இந்த தீவிரவாதம் என்ற இந்த விஷயத்தை பொறுத்த மட்டில் என்ன நிலை இன்னைக்கு உலகத்தில் இருக்குதுன்னா, ரெட்டை வேஷம் போடுறாங்க. என்ன ரெட்டை வேஷம்? இப்போ ஒரு முஸ்லீம் தீவிரவாத செயலில் ஈடுபட்டால் அது மட்டும்தான் தீவிரவாத செயல். முஸ்லீம் அல்லாத மற்றவர்கள் தீவிரவாத செயலில் ஈடுபட்டால் அது தீவிரவாதமாகவே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. யார் தீவிரவாத செயலில் ஈடுபட்டாலும் அது தீவிரவாதம், அதை ஒடுக்க வேண்டும் அப்படிங்கிற கான்செப்டில் இருந்தால் இன்னைக்கு தீவிரவாதம் இல்லாமல் போயிடும். ஆனால் என்ன நிலை இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் செய்தால் மட்டும்தான் தீவிரவாதம். அதுக்காண்டி இஸ்லாமியர்கள் தீவிரவாதத்தில் ஈடுபடவே இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். இங்கேயும் நிறைய பேர் ஈடுபட்டிருக்கிறாங்க, அதில் மாற்றுக்கருத்துலாம் கிடையாது. அது ஒழிக்கப்பட வேண்டும், அவங்க கண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் தீவிரவாதம் என்று வருகின்ற பொழுது முஸ்லீம்கள் செய்தால்தான் தீவிரவாதம், முஸ்லீம்கள் அல்லாத மற்ற இயக்கத்தை அல்லது இன்ன பிற அமைப்பை இன்ன பிற மதத்தை சார்ந்தவங்க செய்தால் அது தீவிரவாதம் இல்லை என்ற போக்கு இன்னைக்கும் இருக்கிறது. தீவிரவாதம் யார் செஞ்சாலும் தீவிரவாதம் தானே. இப்போ உதாரணமாக நீங்கள் பாருங்களேன், உலகமே இன்னைக்கு கண்டிக்கிறது. எங்க இந்த அதாவது பாலஸ்தீனத்தில். ஏன்னா அங்கே பாதிக்கப்படுறது அப்பாவி பெண்கள், சிறார்கள், முதியவர்கள், ஒன்றுக்குமே எதுக்குமே போருக்கே சம்மதம் இல்லாதவர்கள். அவங்களெல்லாம் இன்னைக்கு சின்ன பின்னமாக சிதறடிக்கப்பட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு வேர்ல்டு கோர்ட்டு என்று சொல்லப்படுகின்ற உலக கோர்ட்டு வந்து நெதன்யாகுவை அதாவது குற்றவாளி என்று அறிவிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு செயல் நடக்கிறது. ஆனால் இன்னைக்கும் உலகத்தில் வேடிக்கை தான் பார்க்குறாங்க. நெதன்யாகு யாரும் ஒன்றும் பண்ண முடியலை. மீண்டும் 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 இதே தீவிரவாத செயலில் தான் அவர் ஈடுபடுறாரு. யாரும் தீவிரவாத செயல் என்று சொல்லவே இல்லை. படுபயங்கரமான செயல் என்று 1-2 நாடு கண்டிக்குது. ஆனால் உலகத்தில் யாரும் பெரும்பான்மையான மக்கள் அதை கண்டித்ததாக இல்லை. அதே நேரத்தில் முஸ்லீம்கள் 2 பேர் போய் இஸ்ரேலில் போய் அவங்க தாக்குதல் நடத்தினால் தீவிரவாத செயல் அப்படின்னாங்க. தீவிரவாத செயல் தான். முஸ்லீம்கள் இஸ்ரேலில் போய் அப்பாவி மக்களை தாக்குவது அது அநியாயம் தான், தீவிரவாத செயல், மாற்றுக்கிறது கிடையாது. இதை கண்டித்த மாதிரி அதையும் கண்டிக்கணுமா இல்லையா? இதுவும் தீவிரவாத செயல் என்றால் இவங்க செய்யறது பாலஸ்தீனத்தில் போய் அப்பாவிகளை கொன்று குவிக்கிறது அதுவும் தீவிரவாத செயல். ரெண்டையும் ஒரே மாதிரி தானே பார்க்கணும். ஆனால் அப்படி பார்க்கல. உலகத்தில் நீங்கள் எங்கனாலும் நீங்கள் பாருங்க, முஸ்லீம்கள் செய்தால் மட்டும்தான் தீவிரவாத செயலாக சித்தரிக்கப்படுதே தவிர முஸ்லீம்கள் அல்லாத இன்ன பிற யார் செஞ்சாலும் அது தீவிரவாத செயலாக சித்தரிக்கப்படலை. அது மக்களுக்கு மத்தியில் கொண்டு சேர்க்கப்படவே இல்லை. என்னமோ அது நியாயங்கிறாங்க. இது எப்படி நியாயமாகும்? அப்பாவிகள் கொண்டு குவிக்கப்படுவது அது நியாயமா? யாராக இருந்தாலும் அதானே, யாராக இருந்தாலும் கொடுமை தானே அது. அப்போ இந்த அடிப்படையில் தான் உலகம் பார்க்கிறது. இது ஒரு தகவலுக்காக வேண்டி உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து இஸ்லாமிய நாடுகளில் தீவிரவாத செயல் நடக்குது, ஏன் கடுமையாக கண்டிக்கலை? யார் சொன்னால் கண்டிக்கலைன்னு? இந்தியாவை விட உலக நாடுகளை விட தீவிரவாதத்திற்கு கூடுதலான தண்டனை கொடுப்பதும் அதை ஒழித்து கட்டுவதும் இஸ்லாமிய நாடுகள் தான். யதார்த்தமாக நீங்கள் பாருங்கள், நீங்கள் சவுதியாக இருக்கட்டும் அல்லது துபாயாக இருக்கட்டும் யூஏயா இருக்கட்டும், எங்கே தீவிரவாத செயல் நடக்குது? அங்கே நடக்க மாட்டேங்குது. அங்கே உள்ளே யாரையும் விட மாட்டேங்கிறாங்களே தீவிரவாதிகள். அங்கே கொண்டு வச்சான், அங்கே கொண்டு வச்சான். அது நான் மதத்தை எல்லாம் தாண்டி தான் சொல்கிறேன். முஸ்லீம்களை மட்டும் நான் சொல்லலை. முஸ்லீமாக இருக்கட்டும் முஸ்லீம் அல்லாதவங்களாக இருக்கட்டும், அங்கே கொண்டு வைக்கிறாங்க, இங்கே கொண்டு வைக்கிறாங்க, அங்கே அநியாயம் நடக்குது, இங்கே அநியாயம் நடக்குது. ஏன் இங்கே நடக்க மாட்டேங்குது? உள்ளே யாரையும் விட மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. யார் உள்ளே வந்தாலும் உடனே பிடிச்சி உள்ளதுக்கி வச்சிடுறாங்க. நியாயமான தண்டனை கொடுக்குறாங்க. அப்பாவிகளை பிடிச்சி தீவிரவாதின்னு உள்ளே தள்ளுறது இல்லை. அதே நேரத்தில் தீவிரவாதியாக இருந்தால் அவங்கள தப்ப விடுறதும் இல்லை. நீங்கள் அப்பாவியை பிடிச்சி தீவிரவாதி என்று உள்ளே தள்ளினீங்கன்னா உண்மையான தீவிரவாதி தப்பிச்சு ஓடுறான். அதனால தான் நிறைய இடங்களில் குண்டு வெடிப்பெல்லாம் நடக்குது, தீவிரவாத செயல் நடக்குது. அதே நேரத்தில் உண்மையிலேயே தீவிரவாதி எவன் இருந்தானோ அவனை பிடிச்சி நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா, அவனுக்கு ஒழுங்கான தண்டனை கொடுத்தீங்கன்னா இந்த தீவிரவாத செயல் நடக்குமா?
சில நாடுகளை என்ன செய்யறாங்கன்னா உண்மையான தீவிரவாதியை விட்டுட்டு அப்பாவிகளை தீவிரவாதி முத்திரை குத்தி உள்ள வைக்கிறது. இப்படி முத்திரை குத்தி உள்ள வைக்கிறதின் காரணத்தினாலதான் ஒரிஜினல் தீவிரவாதி தப்பி போய் நிறைய அநியாயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அங்க அப்படி நடக்கிறது இல்லை. நீங்க சொல்ற மாதிரி நிறைய தண்டனைகள் தான் அங்கே வழங்கப்படுகிறது. தீவிரவாத செயலில் ஒருவர் ஈடுபட்டு விட்டார் என்றால் உடனே பிடிக்கிறாங்க, உள்ள வைக்கிறாங்க, என்ன தண்டனையோ அந்த தண்டனையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தான் அங்கே தீவிரவாத செயல்களெல்லாம் மேக்சிமம் நடக்கிறது இல்லை. இதுதான் யதார்த்தம். இது ஒரு தகவலுக்காக வேண்டி சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் ஒட்டுமொத்த நாடுகளும், ஏன்னா இந்த தீவிரவாத செயல் நடக்குதுன்னா எந்த நாட்டினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இன்னொரு நாட்டில் தீவிரவாத செயலாம் நடக்காது. இதுவும் உலக அரசியலில் நம்ம தெரிந்து கொள்ள பாடம் தான் இது. ஒரு இடத்துல தீவிரவாத செயல் நடக்குதுன்னா இன்னொரு நாடு அதை ஆதரிக்குதுன்னு அர்த்தம். யாராவது ஒருத்தன் வந்து ஆயுதங்களை கொடுக்குறான்னு அர்த்தம். இன்னொரு நாடு வேற ஏதோ ஒருத்தன் கொடுக்குறான், அப்போ அது இல்லாமல் நடக்காது. இப்போ இந்தியாவில் தீவிரவாத செயல் நடக்குதுன்னா வேற ஒரு நாட்டுக்காரன் தீவிரவாதத்தை தூண்டுதான்னு அர்த்தம். வேற ஒரு நாட்டில் தீவிரவாத செயல் நடக்குதுன்னா இன்னொரு நாட்டுக்காரன் தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் கொடுக்குறான்னு அர்த்தம். அது இல்லாமல் உலகத்தில் தீவிரவாத செயல்லாம் நடக்கவே நடக்காது, சாத்தியமும் இல்லை. அப்போ இந்த அடிப்படையில் எல்லா நாடுகளும் இணைந்து இதில் ஒருமித்த கருத்தில் இறங்கி எங்கேயுமே தீவிரவாத செயல் யாரும் உதவி செய்யக்கூடாது. பகமை நாடாக இருக்கட்டும், பாச நாடாக இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், தீவிரவாத செயலுக்கு நம்ம யாரும் உதவிகளோ மறைமுகமாக வெளிப்படையாக எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு உலக நாடுகள் முடிவுக்கு வந்தாங்கன்னா அப்போ இந்த தீவிரவாத செயல்களை முற்றிலும் ஒழிக்கலாம். அதைத்தான் நாம உலக மக்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறோம். எல்லாரும் சேர்ந்து இதை ஒழிக்கணும். ஒரு அமைப்பு நடக்காது, ஒரு நாடு நினைச்சால் நடக்காது, ஒரு பகுதி மக்கள் நினைச்சால் நடக்காது. ஏன்னா உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் இது நடக்கிறது. ஒட்டுமொத்த தீவிரவாத செயல்களை முடிவு கொண்டு வரணும்னா எல்லா நாடுகளும் உட்கார்ந்து பேசி எல்லா நாடுகளும் ஒருமித்த கருத்துக்கு வந்தால் தான் இது சாத்தியம் அப்படிங்கிறத வலியுறுத்தி நாம் சொல்கிறோம். ஒரு தகவலுக்காக இந்த செய்தியை பதிவு பண்ணிக்கிறோம்.
الله أكبر، الله أكبر.